amitshah சொன்ன வார்த்தை அதிர்ந்த திமுக. இப்போ தெரியுதா annamalai delhi சென்ற விஷயம்? தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திமுக சட்டமன்ற தேர்தலை சந்திக்க கூட்டணியுடன் தொகுதி ஒதுக்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதேபோல் என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் உருவானது. பல கட்சிகள் தங்களுடைய கூட்டணி முடிவை அடுத்த ஆண்டு தெரியப்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே அண்ணாமலையின் நேற்றைய delhi பயணமும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் amitshah அவர்களின் பேச்சும் கவனம் பெற்றிருக்கிறது. குஜராத்தில் பல்வேறு அரசியல் திட்டங்களை உள்துறை அமைச்சர் amitshah தொடங்கி வைத்தார். அப்போது அவர் அந்த மக்களிடம் பேசுகையில், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தல் முதற்கொண்டு தற்போது வரை பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமரானார். பல ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்த்தப்பட்ட சாதனை இதுவாகும். அனைத்து துறைகளிலும் நம் நாடு வளர்ச்சி கண்டு உலக நாடுகள் மத்தியில் சிறந்த நாடாக மாறும் என்று மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் தலைவர்களோ கொள்கைகளோ இல்லை. நாட்டில் எங்குமே அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. உங்கள் முன்னால் இந்த மேடையில் இருந்து கொண்டே மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் ஆகியோருக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். பீகாரை தொடர்ந்து மேற்கு வங்கம், தமிழகம் ஆகிய மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியானது தேர்தலில் அமோகமாக வென்று பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தும். நீங்கள் அதற்கு தயாராக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் வெளியாகட்டும். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரசும் தமிழகத்தில் திமுகவும் துடைத்தெறியப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பேசினார். அவரின் பேச்சை கேட்டு அங்கே கூடியிருந்த ஆயிரக்கணக்கானோர் கரவொலி எழுப்பி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடங்கி இருக்கின்றன. வெகு விரைவில் amitshah தமிழகம் வர இருக்கும் சூழலில் முதல்வர் ஸ்டாலின் பெயரை மேடையில் குறிப்பிட்டு அரசியல் ரீதியாக amitshah பேசியிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அமித்ஷாவின் இந்த பேச்சு மூலம் தமிழக அரசியலில் மாற்றத்தை கொண்டு வர பாஜக கடுமையாக உழைத்து வருகிறது. ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணியில் தான் இல்லை என்று TTVDhinakaran கூறியது அடுத்து annamalai நேற்றைய தினம் கோவையில் அவருக்கு விருந்து வைத்திருந்தார். அப்போது உடனடியாக delhi யிலிருந்து அழைப்பு வந்தது. அடுத்து உடனடியாக annamalai delhi சென்றார். விமான நிலையத்தில் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி வலுவான கூட்டணியுடன் ஆட்சி அமைக்கப்படும் என தெரிவித்தார். இதன் மூலமாக தமிழக அரசியலில் மாற்றம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக உள்ள நிலையில் களம் அனல் பறக்க இருக்கும் என்றும் ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் தேர்தல் நடத்த இருப்பதாகவும் மே மாதத்தில் முடிவுகள் வெளியாகலாம் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதே போன்று மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அங்கும் பாஜக தீவிரமாக கவனம் செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.